இப்போ என்னென்னா, இப்போ எங்கள் வீட்டு ஆளுங்க எங்கள் வீட்டில் சொத்து கொடுக்கணும், எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க இருக்காங்களா, ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்காங்க. அவங்க வந்து என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, என்னைய கொண்டு போட்டு பழியை தூக்கி சுகந்தி மேலே போட்டுட்டு சுகந்தி கொன்னுட்டா சொத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது ஏன்னு நான் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. எல்லாருமே ஒரு நல்ல ஒரு ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க. எங்கள் கூட பிறந்தவங்க எல்லாமே எங்கள் அத்தைங்கெல்லாம் கட்டி கொடுத்து எல்லாமே நல்ல ஸ்டேஜுக்கு வந்து நல்லா கவர்மெண்ட் ஜாப், நல்லா வீடு கட்டி வசதியாக முப்பது நாற்பது லட்ச ரூபாய்க்கு வீடு கட்டி சந்தோஷமாக இருக்காங்க. நாங்கள் மட்டும்தான் இப்படி இருக்கோம். நானும் எங்கள் அக்காவும். எங்கள் அக்கா லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டா, அவள் எங்கே இருக்கானே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நாங்கள் இப்போ தான் ஒரு அந்த குழந்த பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அவங்களா எங்களுக்கு வாலண்டியாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்கள் அக்காவே எங்களுக்கு தெரியும். அவள் எங்கே இருக்கானே அதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாது ஒரு வருஷத்துக்கு மேலே. ஸோ அவங்க வந்து தெளிவாக ஒருத்தி ஓடி போயிட்டா, எங்கே இருக்கான்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஸோ நான் மட்டும்தான் இப்போ இடைஞ்சல், நான் மட்டும்தான் இடைஞ்சலுங்கும் போது இவளையும் கொன்னுட்டோம்னா சொத்தெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறாங்க. அப்படி நீங்கள் என்ன சொத்து இருக்குன்னு கேட்கலாம். அப்படி எங்களுக்கு ரொம்பலாம் வந்து சொத்து இருக்குன்னு சொன்னால் ஒரு ஒரு ரெண்டு வேலி தான் இருக்குது. ஆளுக்கு பத்துமா பத்துமான்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். அந்த பத்து மாலேயே வந்து எங்களுக்கு வந்து எட்டு மா தான் கொடுத்தாங்க. அது ஏன் எட்டு மா கொடுத்தாங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து ஆண் வாரிசு கிடையாதான், அதனால் ஆம்பளை பிள்ளை இல்லாததுல எட்டு மா அப்படிங்கும்போது எங்களுக்கு வந்து எப் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ஏக்கர் முந்திரி தோப்பு ஒரு பக்கெட்டு, ஸோ இன்னொரு ஏக்கர் வந்து ஒரு முந்திரி தோப்பு ஒரு பக்கெட்டு. ஸோ ஒரு முந்திரி தோப்பு அவங்க கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் வந்து மெயின் ரோட்டில் ஒரு இரநூறு குழி இருக்குது. அந்த இரநூறு குழி வந்து அது வந்து விற்றாலே வந்து அதுவே வந்து ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு போகும். குறைஞ்ச அந்த அதை வெறும் இரநூறு குழி அந்த மெயின் ரோட்டில் அந்த ஃப்ளாட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே எப்படியும் ஒரு லட்சக்கணக்கில் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு நாற்பது லட்ச ரூபா ஒரு ஐம்பது லட்சத்துக்கு அந்த இடம் மட்டுமே போகும். குறைஞ்ச அந்த இடம் மட்டுமே அவ்வளோ விலைக்கு போகக்கூடிய இடம். அந்த இடம் தான் இப்போ பிரச்சனையே, சரிங்களா? ஸோ அதனால வந்து என்னைய கொண்டு போட்டு பழியை தூக்கி சுகந்தி மேலே போட்டுட்டா சுகந்தி போட்டுடலாம் அப்படின்னு எங்கள் வீட்டு ஆளுங்க நினச்சிட்ருக்காங்க. சுகந்தி என்ன தெரியுமா நினச்சிட்ருக்குறா, இவ வீட்டில் என்னை வந்து பார்த்துட்டு விசாரிச்சு பார்த்து இவ வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அப்போ இவளையும் நம்ம போட்டு தள்ளிட்டு இந்த கொலை பழியை தூக்கி எங்கள் வீட்டு ஆளுங்க மேலே போட்டலான்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இவங்க ரெண்டு பேருமே போட்டு தள்ளிட்டு என்னைய கொல்லலான்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. என்னைய கொன்னுட்டு சொத்தை எடுத்துக்கலாம், சுகந்தி வெறிய தித்துலான்னு நினச்சிட்டு இருக்கா. ஆனால் என் சாவுக்கு காரணம் பார்த்தா எங்கள் வீட்டு ஆளுங்களும் ஒரு பக்கெட்டு, இவங்களும் ஒரு பக்கெட்டு. ஸோ எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து நான் வந்து கை குழந்தையா இருக்கும்போதே எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க. நான் வந்து ஒரு மூணு மாத கை குழந்தை, சரிங்களா? மூணு மாத கை குழந்தை இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் எங்கள் அம்மா, நான், எங்கள் அக்கா மூணு பேர் தான். எங்கள் அம்மா களை பறிக்க போய்ட்டு இந்த மாதிரி வந்து வச்சுட்டு எங்களை படிக்க வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன், எம்எஸ்சி முடிய படிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டு, சரிங்களா, ரெண்டாயிரத்தி ரெண்டில் நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் வீடு கட்டியிருக்கும் போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஏக்கர் வந்து நிலத்த வந்து விற்றாங்க. தெளிவாக கேட்டுக்கோங்க, ஒரு ஏக்கர் நிலத்த விற்றாங்க. அந்த ஒரு ஏக்கர் நிலத்த விற்றது வந்து ஒரு குழி வந்து நூறுரூவா. ஒரு குழி நூறுரூவானா அப்போ நூறு குழி வந்து பத்தாயிரரூவா. அப்போ முப்பது குழி முப்பதாயிரரூவா. முப்பதாயிரரூவாய்க்கு எங்கள் அம்மா வந்து விற்றாங்க. விற்றுட்டு நாங்கள் வந்து எங்கள் சொந்த வீட்டில் வந்து நாங்கள் வீடு கட்டிகிட்டு இருந்தோம். வீடு கட்டிகிட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா வந்து ஒரு ஐயாயிரரூவா வாங்கினாங்க, சரிங்களா? அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் சொல்கிறது அந்த பழைய வீடு. அப்போ ஐயாயிரரூவா வாங்கி தான் நாங்கள் கட்டுறோம். கட்டினதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பா வீடு என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்கள் அத்தை பொண்ணுங்க வயசுக்கு வந்ததுக்கு வந்து மொய் செய்யணும் அது செய்யணும்னு சொல்லிட்டு பத்தாயிரம் வந்து எடுத்துட்டாங்க. அவங்களே எடுத்து செஞ்சுட்டு உங்கள் காசை நாங்கள் எடுத்து செஞ்சுக்கிட்டோம். அப்படி எப்படிங்க நாங்கள் வீடு கட்டுறதுக்கு நாங்கள் விற்றுருந்த காசு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷம் இருக்கும்னு நினச்சிக்கோ. அப்போ அந்த காசை எடுத்து செஞ்சாங்க. ஸோ அதில் வந்து ஒரு பத்தாயிரம் போயிட்டுட்டாங்க. ஸோ எங்கள் அம்மா ஒரு ஐயாயிரரூவா வாங்கியிருந்தாங்க. ஸோ பதினஞ்சாயிரம். ஸோ வந்து இன்னொரு ஐயாயிரம் வந்து எங்கள் மாமா வந்து ஒரு வாட்டி வாங்கிட்டு போனாங்க, எங்ககிட்ட வாங்கலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு ஐயாயிரம் காமிச்சிட்டு உங்களுடைய கணக்கு எல்லாமே வந்து காமிச்சிட்டு இருபதாயிரம் முடிச்சு. அப்புறம் எங்கள் அம்மா ஒரு ஐயாயிரம் வாங்கியிருந்தாங்க வீடு கட்டுறது. மறுபடியும் இருபத்தஞ்சாயிரம் காமிச்சிட்டு இன்னும் உங்களுக்கு ஐயாயிரம் தான் தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாங்கள் விற்றதே கம்மி ரேட்டு தான் விற்றோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் வீடு கட்டுறதுக்கு. அதுலேயுமே வந்து நாங்கள் கை நீட்டி எங்கள் அம்மா வாங்கின காசு வந்து பத்தாயிரரூவா தான். அவங்க எல்லாமே கொடுத்தது உங்களுக்கு ஐயாயிரம் எப்படிங்க வாங்குவாங்க? நீங்களே சொல்லுங்கள், எப்படி வாங்குவாங்க? எப்படியும் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க. நான் வந்து உங்ககிட்ட நிலத்தை விற்றா தானே, ஆனால் நிலத்தையே விற்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா கையெழுத்து எதுவுமே போடல. அந்த பத்தாயிரரூவா நாங்கள் வாங்கினதுக்கு அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுலேருந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது பதினெட்டு வருஷம் தெரியலையே, தெரி ஆமாம் ஒரு பதினேழு வருஷம் பதினாறு வருஷம் வருது. அதுலேருந்து அந்த அந்த முந்திரி தோப்பில் வரதை வந்து அவங்க தான் வந்து எடுத்துக்கிறாங்க, நாங்கள் எடுக்கவே இல்லை. அப்படியே இப்போ வந்து எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நான் வந்து விவரம் தெரியாமல் நான் கொடுத்துட்டேன், அப்பயே கொடுத்ததா கூட நான் நல்லபடியாக இருந்தாலும் ஒரு வீடை கட்டி நான் நல்லபடியாக இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து அந்த அந்த பத்தாயிரம் வாங்கினேன் பார்த்தீங்களா? அந்த பத்தாயிரம் வாங்கினதுக்கு அந்த நூறு குழி எடுத்துக்கோன்னு சொல்கிறதுக்கு அவங்க ஒத்தே வர மாட்டேங்கிறாங்க. எங்களுக்குள்ள சொத்தை வந்து முறைப்படி வந்து பிரித்து கொடுக்கறதுக்கு வந்து தயங்குறாங்க ஆள் ஆளுக்கு வந்து. அது வந்து எங்கள் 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 பாட்டி இறந்ததுக்கு வந்து கொல்லி போட்டாங்களாம். கொல்லி போட்டதுக்காண்டி ஒரு இரநூறு குழி நிலத்த வந்து இவங்க தான் எடுத்து வாங்கலாம். அது என்னமோ சொத்துலேயே சொல்கிறாங்களாம், அம்மாவுக்கு கொல்லி வச்சுட்டா வந்து அப்போ மொதல் த பிள்ளைக்கு தான் வந்து சொத்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கிட்டு உள்ளவங்க பார்த்தா எங்கள் இன்னொரு சித்தப்பா பெரியப்பா என்ன சொன்னாங்கன்னா, இது சொ பட்டா பிரிக்கணும், பட்டா பிரிக்கிறது செலவாகும், செலவாகிறது வந்து நாலு பேரும் காசு போடணும் அப்படின்னு இங்கிட்டு பெரியவங்க வீட்டில் சொல்கிறாங்க. இங்கிட்டு வந்து இவங்க வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, பட்டா பிரிக்கிறதுக்கு வந்து காசு நம்மளாலாம் கொடுக்க முடியாது, அந்த இரநூறு குழி அவங்க தானே வச்சுக்காங்க, அதை விற்றுட்டு அவங்க செய்யணும்னு சொல்லிட்டு ஆக மொத்தம் அந்த செலவையே தான் பார்க்குறாங்க, காசு கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அது என்ன ஏதுனே தெரில. பிரச்சனையை வந்து பேசி முடிச்சோன்னு சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் இப்படியே போட்டு குழப்பி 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 எங்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. நாங்கள் அந்த வீடு கட்டுறதையும் நாங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னால் நான் அந்த ஃபேஸ்புக்கில் வந்து பிரச்சனை ஆகிடுச்சி. பிரச்சனை ஆகிடுச்சு சொல்லிட்டு சண்டை போட்டுட்டு அப்போ வந்து எங்கள் எல்லார்கிட்டையுமே எடுத்து நாங்கள் நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊரை விட்டுட்டு நாங்கள் காலி பண்ணிவிட்டு நாங்கள் அப்போ தான் வந்து போனோம். ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்க. ஏழு ஆமாம், அதுக்கு முன்னாடி இருக்கும். அப்போ வந்து பிரச்சனை ஆனதுக்கப்புறம் எங்கள் ஊர் வேணாம் இது வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் காலி பண்ணிட்டு போயிட்டோம். இப்போ வந்து நாங்கள் சொந்த வீட்டில் வந்து நாங்கள் வீடும் கட்டல, எதுவுமே பண்ணல. எங்களுக்குன்னு வந்து அந்த சொந்த எங்களுக்கு எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு இடமே கொடுக்கல அவங்க. நாங்கள் இருக்கிற அந்த சொந்த வீட்டில் வந்து எங்களால் வந்து அதுவே வந்து வேறு ஒருத்தங்க வேறு ஒருத்தங்க இதில் இருக்குது. அது வந்து எங்களால் வந்து அந்த இடத்துல வீடு கூட கட்டக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை பண்ணிகிட்ருக்குறாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனை பக்காவாக பிளான் போட்டு இப்போ வந்து சுகந்தியும் இப்படி பண்ணிகிட்ருக்கா, அவங்களையும் இப்படி பண்ணிகிட்ருக்கா. என்னதான் நடக்குதுன்னே தெரியலை. பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பார்க்கலாம். எல்லாருமே வந்து எங்களை எதிரியாக தான் இருக்காங்க. ஏன்னா வந்து காரணம் என்ன, எங்கள் வீட்டில் வந்து ஆம்பளை பிள்ளை கிடையாது, சரிங்களா? எங்கள் அம்மா மட்டும்தான். இப்போ நானும் வந்து போயிட்டேன், எங்கேயாச்சும் போயிட்டேன்னா சொத்தை அவங்க எடுத்துக்கலாம், மூணு பங்காக போட்டுக்கலாம் தான் நினைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து கடவுள் தான் அதை வந்து கேட்கணும். நாங்கள் வந்து எப்படி கேட்குறது, சரிங்களா? பொறுமையாக வெயிட் பண்ணி தான் பார்ப்போம் என்ன நடக்குதுங்கிறத. ஸோ அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து அதை விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். அந்த சொத்து இன்னுமே அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் பத்தாயிரரூவா தான் கை நீட்டி வாங்கின காசு. அந்த பத்தாயிரம் வாங்கி தான் நாங்கள் வீடு கட்டி அதை கட்டி கட்டாமல் நாங்கள் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் தான் நாங்கள் மறுபடி நாங்கள் பார்த்துக்குறோம், எங்கள் சொத்தை பார்த்து நாங்கள் வாங்கி பொறுமையாக நாங்கள் வேறு இடத்துல வாங்கி நாங்கள் வீடு கட்டிக்கிறோம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து அந்த வீட்டை விட்டுட்டு அந்த ஊரை விட்டுட்டு நாங்கள் வந்து ஊரே காலி பண்ணிட்டு நாங்கள் வந்து போயிட்டோம். போயிட்டு வந்தால் நான் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்கும்போது நான் குவாலிட்டி கண்ட்ரோலாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது திருச்சியில் நான் மாதம் ஒரு பத்தாயிரம் சேலரி வாங்கிட்டு மூணு வருஷம். எங்கள் அக்காவும் ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு ஆளுக்கு பாதி பாதி வாடகையை ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் தான் எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு தான் இருந்தாங்க, சரிங்களா? நாங்கள் நல்லா இருந்தோம். எங்கள் அக்கா மேரேஜ் ஆகிட்டு போயிடுச்சு. மேரேஜ் ஆகி போனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் தான், சரிங்களா? எல்லாமே இந்த வீடியோ போடுறது கூட பயந்து பயந்து தான் போட்டுருக்கேன். ஏன்னா எங்கள் எங்கள் அம்மா எதையுமே வந்து எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால என் மனசில் உள்ளதை வந்து நான் சொல்லி தானே ஆகணும் அப்படிங்கிறதால தான் சொல்கிறேன். ஸோ எல்லாமே வந்து பக்காவாக பிளான் போட்டு ஸ்கெட்ச் பண்ணுறாங்க. பொறுமையாக இருந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம். இப்போதைக்கு வந்து என்னோடது நோக்கம் வந்து சுகந்திக்கிட்ட போய் மோதணும் பண்ணணுங்கிறதுலாம் எனது நோக்கமே கிடையாது. சுகந்தி என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும். சுகந்தி என்னை அடிக்கட்டும், மிதிக்கட்டும், என்னை கேவலப்படுத்தட்டும், அசிங்கப்படுத்தட்டும். அது பண்ண பண்ண தான் நான் திரும்ப திரும்ப ஆனால் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ வந்து என்னுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த இதில் எனது நோக்கம் எனக்கு உண்டான சொத்தை வந்து வாங்கி முறைப்படி நான் எடுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். வாங்கி அதை முறைப்படி எடுத்துகிட்டு எங்கள் அக்காட்ட கொடுத்துட்டு நான் பாட்டுக்கு போயிடுவேன், அவ்வளோதான். எங்கள் அக்காவோட குழந்தைகிட்ட கொடுத்துட்டு நான் போயிடுவேன். எனக்கு எங்கள் வீட்டு சொத்துலேருந்து எனக்கு ஒரு ரூபா கூட வேணாம். எங்கள் வீட்டு சொத்து எனக்கு வேணவே வேணாம். ஆனால் எனக்கு உள்ளது எனக்கு வரணும். அதை வாங்கி நான் தாராளமாக என் முழு மனசோட நான் வந்து இனிமேல் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் நான் வாழ்வது மாதிரி கிடையாது. நான் ஏதோ ஒரு வேலைக்கு போய் கூட நான் வந்து சம்பாரிச்சு நான் தனியாக இருந்து நான் வாழ்ந்து சாப்பிட்டுக்குவேன். ஆனால் எனக்கு வர வேண்டிய சொத்தை எங்கள் அக்காவுக்கு அந்த அளவுக்கு விவரம் பத்தாது என்ன மாதிரி. ஸோ நான் முறைப்படி நான் வாங்கி எல்லா சொத்தையுமே வந்து மனசார தாராளமாக கையெழுத்து போட்டு என்னுடைய சொத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரே தகுதி எங்கள் அக்காவோட குழந்தைக்குன்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுத்து நான் போயிடுவேங்க. இது மட்டும் தாங்க எனக்கு. அந்த சொத்து எனக்கு வேணாங்க.